அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கான பதிவு உங்களுக்கானது. திருவண்ணாமலையில் வந்து கார்த்திகை தீபம் என்னைக்கு அப்படின்னு சொல்லி நிறையா பேர் தெரியாமல் இருக்கிறீங்க. பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை டிசம்பரில் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளார பரணி தீபம் ஏற்றிடுவாங்க. மாலையில் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம் அன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்குது. பிரதோஷம் இதையெல்லாம் ஒன்றாக நமக்கு வர்றது மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பு வந்து தீபம் அப்படின்னா எதற்காக தீபம் ஏற்றுறாங்க அப்படிங்கிற அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அறிவியல் இருக்குது. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். மழை பெய்யும் போது பார்த்திங்கன்னா கண்ணுக்கு தெரியாமல் நிறையா பூச்சிகள் இதெல்லாம் வரும். நம்ம போய்கிட்டு இருக்கிற இடமும் சரி, நம்ம வீட்லேயும் சரி, அந்த பூச்சிகளுடைய தொல்லைகள்லாம் அதிகமாக இருக்கும். அதனால தான் அந்த தீபம் ஏற்றணுங்கிற ஒரு விஷயத்தை கொண்டாந்தாங்க. அப்படி கொண்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரே டைமில் உலகம் எங்கும் கார்த்திகை தீபம், அதுக்கு முன்னாடி பரணி தீபம். பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைனா வியாழக்கிழமையே நம்ம விளக்கு ஏற்றிடுவோம், வெள்ளிக்கிழமையும் ஏற்றுவோம், சனிக்கிழமை மூன்று நாள் விளக்கு ஏற்றுவோம். அந்த மூணு நாள்லேயும் பார்த்திங்க அப்படின்னா விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், நெய், இது மாதிரி எத்தனையோ எண்ணெய்களை பயன்படுத்தி நம்ம விளக்கு ஏற்றுவோம். அப்போ ஒரே டைமில் தமிழ்நாடு முழுவதும் ஃபுல்லாக அந்த அக்னியோடைய பவர், ஏன்னா திருவண்ணாமலை அப்படின்னா அக்னிஸ்தலம், அதனால தான் அந்த இடத்துலேருந்து தொடங்கினாங்க. அப்போ ஒரே டைமில் எல்லா இடத்துலையும் அந்த விளக்கு ஏற்றும் போது பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய பூச்சிகளெல்லாம் இறந்துடும். அதற்காக தான் இவ்வளோ பெரிய அறிவில் அது மனிதனுக்கு கேடு விளைவிக்கும். ஏன்னா நம்ம சாப்பிடும் போது நம்ம சாப்பாட்டில் விழுந்துடும், நம்ம தூங்கும் போது காது வழியாக போய் மனிதனுக்கு தொந்தரவுப்படுத்திடும். அப்படிங்கிற ஆன்மீக அறிவு வச்சு தான் இது விளக்கு ஏற்று தீபம் ஏற்றணுங்கிற ஒரு திருவிழாவே கொண்டு வந்தாங்க. இதையெல்லாம் மக்கள் கவனத்துக்கு கொண்டு போய் கரெக்டாக உங்களுக்கு என்ன எண்ணெய் பிடிக்குதோ அந்த எண்ணெயை வாங்கி மூணு நாள் விளக்கு ஏற்றுங்க. கார்த்திகை தீபத்தை சீரும் சிறப்போடு வழிபாடு செய்யுங்க. சிவன் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கட்டும். இன்னொரு விஷயம், வெள்ளிக்கிழமையில் வர்றதுனால சிவபெருமானே ஐஸ்வர்ய ஈஸ்வரராக இருப்பார். அதனால் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் காயின், ஒரு நூற்றி எட்டு காயின் ரெடி பண்ணி ஒரு உப்பு, வச்சுக்கங்க. ஒரு விளக்கில் உப்பு வச்சுங்க. அதுக்கு மேலே ஒரு விளக்கு ஏற்றுங்க. காலையில் ஆறு டு ஏழு, நைட்டு எட்டு டு ஒம்பது, மதியானம் ஒன்று டு ரெண்டு. சுக்கிர ஓரையில் இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா நம்ம வீட்டில் செல்வம் அதிகரிக்கும், நம்மளோடக்கு வருமானமும் அதிகரிக்கும். தொழில் செய்கிற இடம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு, அலுவலகம், ஆபீஸ், வியாபாரம் செய்கிற இடத்துல இது மாதிரி விளக்கு வச்சு பண்ணி பாருங்கள், நல்ல வருமானம் அதிகரிக்கும். அதே மாதிரி திருநீர் அப்படிங்கிறது தினமும் நம்ம பூசணும். அப்படி பூச பூச பார்த்திங்கன்னா சிவனுடைய அருள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தருகிறோம். செவ்வாய் வெள்ளின்னா கொல்லிமலையில் சந்திக்கலாம், தினசரி ராசிபுரத்தையும் சந்திக்கலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. ஆன்மீக தகவல் பிடிச்சிருந்தால் சேகர் கொல்லி அப்படிங்கிற யூடியூப் சேனலை பெல் பட்டனை தட்டி வைங்க. நாங்கள் போடக்கூடிய உடனுக்குடனே வீடியோ வந்துடும். நல்ல விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு நல்ல விஷயங்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.